என்ன சமைக்கிறதுனே தெரியல அத்தை, ஒரே குழப்பமா இருக்குது. ஏன் ஒரு ஆளுக்கு என்னத்தை சமைக்கிறதுன்னு ஒரு பக்கம் யோசனை, கடையில் ஏதாவது வாங்கி சாப்பிட்லாமான்னு ஒரு பக்கம் யோசனை. அவ்வளோதாம்மா, கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் இங்கே வந்துடலாம். இன்னைக்கு பால் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சேன், மாறங்கிட்ட கொடுத்து கொடுத்து விட்றேன், சாப்பிடு. அப்புறம் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்க. தனியாக எதுக்கு சமைச்சிக்கிட்டு இங்கே வான்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிற, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்துருங்கன்றேன், கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, கல்யாணம்லாம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அண்ணன் ஃபோன் பண்ணாரா? ஆ பேசிட்டேன் அத்தை, இப்போ தான் எந்திரிச்சேன், வேலைக்கு கிளம்பணுமா அப்படின்னாரு. நம்ம துருவாவுக்கும் மொட்டை அடிக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கம்மா, அதுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடணும் அவரை வர சொல்லி. எப்போ வாரேனாரு? ஆ இந்த மாசத்துல லீவ் இருக்குன்னு தான் சொன்னார், எப்படியும் வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். மாறணும் சொன்னா இந்த மாதிரி செலவு இருக்குது அது இதுன்னு. அண்ணங்கிட்ட நானும் சொன்னேன், அண்ணன் ஏதாவது பார்த்து பண்ணிக்கலான்னு சொன்னார். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க சரியா, காசு இல்லைன்னு எல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாம் பார்த்துக்கலாம். இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, உங்களுக்கு எதுக்கு சிரமம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே ஏதாவது பண்ணி பார்த்துக்கிறேன். ஏன் அத்தை, நானும் உங்கள் வீட்டு மருமவ தான், அப்போ என்னை வேற ஆளாக பார்த்துட்ருக்கீங்க, அதனால தானே வேணான்னு சொல்கிறீங்க? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்குறதெல்லாம் தப்புமா.
ஏம்மா மணி ஆயிடுச்சுமா எனக்கு. உங்க மாமியார் மருமகளும் ஃபோன் பேச ஆரம்பிச்சீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஃபோனை கொடுங்க, மணி ஆயிட்டு, அப்புறம் சாயந்தரம் பேசுவீங்க.
இந்த பையன் வேற வேலை கிளம்பிட்டாமா, ஃபோன் பேச முடியல. சாயங்காலம் ஃபோன் பண்ணவா? ம் சரிங்க அத்தை. சரிம்மா வெண்ட கொடுத்து விட்றேன், நல்லா சாப்பிடு. ஏதாவது ஒன்றுனாலும் ஃபோன் பண்ணு, உடனே இங்கே வா, இல்லைன்னா நாங்களும் வாரோம். ஆ சரியா, வைக்கிறேன்.
போதும் போதும் குடுங்கம்மா.
இந்தாயா ஃபோனு, இந்தாயா, இதில் எல்லாம் செஞ்சுருக்கேன், இதை கொண்டு போய் கொடுத்துரு.
எதுக்குமா இதெல்லாம்?
பாவண்டா ஒத்தையில கிடக்கறா, நான் எல்லாம் செஞ்சுருக்கேன், கொண்டு போய் கொடு. அப்புறம் அக்கா வீட்டுக்கும் கொடுக்கணும், அதையும் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரியா, போயிட்டு வா. பாவம் புள்ள ஒத்தையிலே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறா, சீக்கிரம் இதுங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி கூட்டிகிட்டு வரணும். இதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம்.
அக்கா வாக்கா.
வர சொன்ன என்ன விஷயம்?
அக்கா இருக்கா ஒரு நிமிஷம். மீனா மீனா.
என்னங்க?
என்ன நொன்னங்க, எங்க அக்கா வந்திருக்கு, டீயை வையு.
வந்துருச்சா? எங்கடா காணுமேன்னு பார்த்தேன்.
வையு போ.
ஆ வைக்கிறேன்.
எங்க அக்கா வந்திருக்குல, வான்னு கூப்பிட மாட்டியா?
ம் உங்கள் அக்கா என்ன வெளிநாட்டிலேருந்தா வருது? இந்தா பக்கத்து தெருவுலேருந்து வருது. இதில் வாங்கன்னு வேற கூப்பிட்றதா? அதான் வந்துருச்சுல்ல.
ஒத்த வாங்கலன்னா உடம்பு பரப்பரன்னு இருக்குமாமா. போ போய் டீயை வையு.
அவளுக்கு என்னைக்குமே அப்படித்தானையா? விடியா.
அப்படியே டீயை வைக்கிறதுக்கு முன்னாடி சேர் எடுத்துட்டு வந்து போடு.
ம் ம்
எங்கே ராசா வேலைக்கு போயிட்டானா?
ஆ ஆமாக்கா, பையன் வேலைக்கு போயிட்டான்.
என்ன விஷயம், ஏன் கூப்பிட்ட?
அதாக்கா காவியாவை பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னோம்ல.
ஆமா அதான் இந்த வாரத்துலன்னு சொன்னல.
அதாக்கா பிள்ளைக்கு அங்கே நல்ல துணி கூட இல்லை, அவங்க கிட்ட இருக்கோ என்னமோ தெரியல. அதான் நீ கூட்டிட்டு போய் துணி நல்ல துணியாக பார்த்து எடுத்து கொடுப்பேன்னு சொல்லி தான் இப்போயே துணி எடுத்து கொடுத்தா தானே ரெண்டு மூணு நாளில் துணியை தச்சு கொடுப்பாங்க. அதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
ஆமையா, கையில காசு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியாது.
நானே வேணா கூட்டிட்டு போய் ஒரு நல்ல சேலையா பார்த்து எடுத்து கொடுத்துட்றேன்.
ஏ மீனா, சேர் எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? ஆ,
ஆ இந்த எடுத்துட்டு வாரேன்
இந்த வேலைக்கு போனாலும் இழுகு இழுகு இழுகுன்னு எப்பப்ப தலையே வெடிச்சிருது.
வாரேன், என்ன அவசரம்?
சரியான இழுவ.
அப்புறம் ராசாவுக்கு
ராசா இருக்கிற துணியை போட்டுக்கிறேன்னா
எப்படியா பொண்ணு பார்க்க போகிறது? முதல்ல தான் வாழ்க்கை ஒழுங்கா இதாக இல்லாமல் போச்சு. அதுவும் உன்னோட கல்யாணம் எடுத்து கட்டிக்கிட்டு அவங்க அம்மா சேலையை எடுத்து கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க ரெண்டு பேரும். அப்படி இல்லாமல் இந்த தடவை நல்ல துணியை நம்மளே பார்த்து எடுத்து கொடுப்போம்.
ஆமாம், இப்போ இருக்க துணி எடுத்து கொடுத்து அப்புறம் வா நிச்சயத்துக்கு கல்யாணத்துக்குன்னு தனித்தனியாக எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா?
சொல்ற வேலையை தவிர சொல்லாத வேலை எல்லாத்தையும் செய்யு, சரியா? ஆ போ, போய் சேர் எடுத்துட்டு வா.
ம்.
சரி, என்ன ஜென்மனே தெரிய மாட்டேங்குதப்பா.
ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் பிடிச்ச மாதிரியே துணியை எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
சரிக்கா, அப்படின்னா சா நீ அவங்க வீட்டில் போய் பேசிடு. பேசிட்டு சாயங்காலம் போய் துணி எடுத்துட்டு வந்துடுங்க, ராசாவை கூட்டிக்கிட்டு போய்.
ம் சரியா, அப்படியே பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
இவ சேர் எடுத்துட்டு வர மாட்டா, இருக்கா நானே போய் சேர் எடுத்துட்டு வரேன். ஏ எரும மாடு, இங்க நின்று ஒட்டு நின்று பாத்துக்கிட்டு இருக்கியா? அடிச்சேன்னு வையு. சேர் எடுத்துட்டு வான்னு சொல்றேன், இங்கே நின்றுக்கிட்டு இருக்க.
ஐயே, இந்த புள்ள இங்கே வந்து எப்படிதான் இவகிட்ட குப்பை கொட்டுவானே தெரியலையே. வேலை செய்யடினா இங்கே வந்து ஒட்டு நின்று கேட்டுக்கிட்டு இருக்காளே, இவெல்லாம் என்ன ஜென்மோனே தெரியலப்பா.
ம் ம் வருவா வருவா. பேரா என்ன பேரு?
பாத்தியா என் பிள்ளைய எப்படின்னு?
எனக்குமே அதுதான் தோணுச்சு. ஆனா அண்ணி பேரை வச்சா எப்படி கூப்பிடுறதுன்னு தான் ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு.
அம்மா பேர் அதை வச்சுக்குவோம், கூப்பிடுறதுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாம அன்பு குட்டி சொல்லியிருக்கா, அதை நம்ம செஞ்சுதானே ஆகணும்.
ஏண்டா அந்த பேரு ரொம்ப பழசா இருக்குடா. அதுவும் இல்லாம பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு ஏதாவது கிண்டல் பண்ணுச்சுங்கன்னா.
ஆமா இல்ல, அதுவும் இருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்லக்கா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். நாளைக்கு முப்பது, இன்னைக்கு போய் பிள்ளைய தூக்கிட்டு வந்தா தானே எதுவும் பண்ண முடியும். ஆமா மாமா, போய் தூக்கிட்டு தான் வரணும். ஏன்னா அந்த ஆளுலாம் கஞ்ச பிசுனாரி, அந்த ஆளெல்லாம் செலவு பண்ணி எல்லாம் எதுவும் பண்ண மாட்டான். நம்ம பேரை வைக்கிறோம், நீங்க கொண்டு போய் வச்சுக்கணும்னா வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவோம். என்ன சொல்றீங்க? என்ன மாமா பிள்ளைய எப்படி மாமா விடுறது, அதுக்குள்ளேயே இருக்குது. இதெல்லாம் அப்படிதான் சொல்லணும். அதுக்கப்புறம் அதை இதுன்னு பேசி அப்படியே இங்க இருக்க வச்சிடலாம், சரியா? முதல்ல வாங்க பேரை வச்சுவிட்டு அதுக்கப்புறம் போங்க அப்படின்னுவோம். அதுக்கப்புறம் அதை இதுன்னு பேசிடுவோம், விடு பாத்துக்கலாம். ம் சரி மாமா.
ஐயா சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போய் பிள்ளைய தூக்கிட்டு வருவோம்யா.
ஆ சரிம்மா.
அன்பு பாப்பாவை தூக்கிட்டு வந்துடுவோம். சரி சீக்கிரம் சாப்பிடுங்க, எல்லாரும் போகலாம்.
சாப்பிடுங்க.
தங்கம், நீ சமைக்கிறத சாப்பிட்டே நான் பெருத்து போயிருவேன் போல இருக்கு. அம்புட்டு ருசியா சமைக்கிற.
தானே சொன்னீங்க வாய்க்கு ருசியாக சமைச்சு போடணும்னு, நல்லா சாப்பிடுங்க.
நிஜமா சொல்றேன், சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது.
அவ்வளோதானே ஆக்கி வைக்கிறேன், நீங்கள் வாட்டுக்கு சாப்பிடுங்க.
ஆமா, எங்க மகா?
மகாவா அவ ரூமை விட்டே வெளியே வரதில்லை. நானும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு வேலை வெட்டியெல்லாம் பார்த்து பாத்திரம் மண்ணெல்லாம் கழுவி வச்சா தான் ரூமை விட்டே வெளியே வாரா.
ஓ சரி சரி.
கொஞ்சமாவது சொல்லுங்க, நம்ம வீடுனா சரி, போகிற வீட்டில் வேலை வெட்டியெல்லாம் பார்க்கணும்ல.
ஆ
எனக்குமே வயசாகி போயிடுச்சு இல்லைங்க, இந்த வேலையை பார்க்கணும் அந்த வேலையை பார்க்கணும், அதனால தான் சொல்கிறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் சொல்றேம்மா. சரி, மகாவை கூப்பிடு, நான் சொல்றேன்.
ஆ சரிங்க. ஐயோ கடவுளே, பெட்ஷீட்டு தலைவணின்னு ஒன்று விடாமல் எல்லாத்தையும் நார் அடிச்சு வச்சிருக்க. இன்ன வரைக்கும் இங்கே தானே இருந்தேன், அப்பெல்லாம் பாத்ரூம் போல ஒன்றும் பண்ணலை, கக்கி வச்சு ஐயோ கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ள நார் அடிச்சு வச்சிருக்க. கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்கா பாப்பா? ஷோ ட்ரெஸ்ஸை நார் அடிச்சு துணிமணி ஐயோ துணியை கழட்டுவோம். என்ன ரூமெல்லாம் நாறுது? இல்ல புள்ள ஆய் போயிட்டாதான். ஐயய்ய காலங்கத்தில் எந்திரிச்சு அதெல்லாம் துணியெல்லாம் மாற்ற மாட்டியா? கட்டில படுக்க வச்சு கட்டிலேயே நாரடிச்சு ஐயய்ய கொஞ்சமாவது மண்டையில ஏதாவது இருக்கா? கீழே எப்படி போட முடியும்? பார்த்து தான் போடணும். மேலே படுக்க வைக்கிறதாலும் கீழே ஏதாவது விரிச்சு தான் போடணும். இப்படி எல்லாம் நாரடிச்சு இதெல்லாம் துவைச்சா கூட இந்த நாத்தம் போகாது. சீ என்னன்னு தெரியல, நேத்துல இருந்து பேதி ஆயிட்டே இருக்கு. உடம்பு எதுவும் சரியில்லையா என்னவோ. ஒழுங்கா முதல்ல பிள்ளைய பார்த்துக்க. பா வீட்டில் தான் ஒரு வேலையும் செய்யறதில்ல, அதுவும் ஒழுங்கா பார்க்கறதுனால தான் இப்படி. இதில் வேற இந்த துணியெல்லாம் முதல்ல இந்த அழுக்கு துணியெல்லாம் எடுத்து வெளியே போட்டு உடனே உடனே கைக்கு கை அலசர வழியை பாரு. அப்படி அப்படியே போட்டுக்கிட்டு இருந்தா பிள்ளைக்கு நோய் வராமல் வேற என்ன வரும்? ம் ஐயோ மறுபடியும் பேதி ஆகிட்டே இருக்கு, மறுபடியும் நார் அடிச்சிட்டாலே. சீக்கிரம் எடுத்துட்டு போ. எல்லாத்தையும் நார் அடிச்சு ஏன் பாப்பா இப்படி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் எடுத்துட்டு போ, அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காம எல்லா இடத்தையும் நார் அடிச்சு இதெல்லாம் கழுவுனா கூட போகாது. ஏன்னா இல்லதான் ஊத்தி விடணும். இடையில இந்த பிள்ளைக்கு அறிவு இருக்குதா என்னன்னே தெரியலையே, பேக்கு மாதிரி இருக்குது. சி வீட்டில் தான் ஒரு வேலை செய்ய வலிக்குது, பிள்ளைய பாக்குறது கூடவா வலிக்குது? எல்லாத்தையும் நார் அடிச்சு பெட்டுல எல்லாம் இனிமே படுக்கவே முடியாது.
எங்கம்மா புள்ள எங்க?
அப்பாவுக்கு பேதி ஆயிட்டே இருக்கு போலங்க, அதான் பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கா.
ஏன் உடம்பு கிளம்பு சரியில்லையா?
அது ஒன்றும் இல்லை, பிள்ளைய ஒழுங்கா பாக்குறதில்ல, வீட்லயும் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா, புள்ளையும் ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறா. என்னதாங்க இந்த பிள்ளை இப்படி இருக்கா? அப்புறம் வீட்டில் உள்ளவங்க திட்டாம என்ன பண்ணுவாங்க?
சின்ன புள்ள இல்ல,
ஆமா சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, ஏழு கழுத வயசாகி போச்சு.
எல்லாம் பத்திரகாளி அப்படி வளர்த்து விட்டா சொகுசாவே.
அவங்க சொகுசா வளர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப பாருங்க வினையை யார் அனுபவிக்கிறது? ஒரு பொறுப்பும் இல்லை ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வச்சுக்கிட்டு பெரும் சிரமம் தான். அப்பாடா. ஐயோ மறுபடியுமா? ஏன்டி இப்படி என் உசுரை எடுக்கிற? அங்க இருக்கும் போதெல்லாம் ஒரு தடவை தான் போவேன், இங்க வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா சும்மா போயிட்டு எத்தனை தடவை துணியை தொலைச்சு தொலைகிறது கருமம். கொஞ்சமாவது பொறுப்பா இருக்க சொல்லுங்க.
ஆ ஆ சரி சரி, வந்தோடனே நான் சொல்றேன்.
எப்பா.
ஐயோ ஏன்டி இப்படி ஒவ்வொரு தடவை எத்தனை தடவை தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கிறது. அப்பா அப்பா.
என்னம்மா?
எப்பா உங்க பேத்திக்கு பேதி ஆயிட்டே இருக்குப்பா. எத்தனை தடவை ஆனாலும் போயிட்டே இருக்கிறா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோமா? ஏமா ஒரு தடவை போனதுக்கெல்லாமா ஆஸ்பத்திரி போவீங்க? மூணு தடவை போயிட்டா காலையில எந்திரிச்சதுலேருந்து. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பொறுங்க. மறுபடியும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட சாயங்காலமாக போய்க்கலாம்.
ஆமாம்மா, அம்மா சொல்றதே சரி.
அப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா, உடம்பு கிடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? போயிட்டு வந்துடலாம்ப்பா. ஏங்க என்னங்க இந்த புள்ள புரிஞ்சுக்கவே மாட்டிக்கிறா.
அம்மா சொல்றாங்கல்ல, புரிஞ்சுக்கம்மா.
சரிப்பா.
வேணும்னா கிளம்பு, ஆஸ்பத்திரிக்கே போயிட்டு வந்துருவோம். முகம் தான் மாறுதே, போயிட்டு வந்துடலாம்.
ம் சரிப்பா. மறுபடியும் போயிட்டா. ஏன்டி என் உசுர் எடுக்கிற காலையில இருந்து?
சரி சரி, பிள்ளைய திட்டாத, தூக்கிட்டு போ.
எடுத்துட்டு போ, நாறுது அப்படியே வச்சுக்கிட்டு நிக்கிற.
பிள்ளைக்கு ரொம்ப தான் உடம்பு முடியலையே என்னமோ தெரியலையே. இங்க எந்த ஆஸ்பத்திரி இருக்கு?
ஆர்கே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறீங்களா?
ஆர்கேல ஊர்பட்ட காசாவுமே. ஒரு தடவை எனக்கு நெஞ்சுக்குழியில இந்த சப்பாத்தி என்னமோ சிக்கிருச்சு, அதுக்கே பத்தாயிரம் ரூபாய் பில்லை போட்டாங்கம்மா.
ஐயையோ, அப்ப எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறீங்க?
ஏதாவது கிளினிக் எதுவும் சின்னதா அந்த இருந்தா வேணா கூட்டிட்டு போலாம்.
ஏங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில நல்லா பாக்குறாங்கங்க, அங்கேயே வேணா எல்லாம் கூட்டிட்டு போங்க.
ஆ ஆ சரி சரி, அப்ப அங்கேயே கூட்டிட்டு போய்க்கலாம். ஏமாடி கிளம்புமா, போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரிப்பா.
என்னடா தலை கடிக்குதா? என்னம்மா தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கான், தலை குளிக்கலையா?
இல்லைங்க நேத்தா குளிப்பாட்டினேன், பேன் இருக்குது தலையில, அதான்.
ஏனா நம்ம வீட்டில் யாருக்குமே இல்லையே.
அது என்னன்னு தெரியல, இவன் தலையில மட்டும் இருக்குது. மொட்டை அடிச்சாதான் போகும்.
அப்பனா அதை அடிச்சிடலாமே, எதுக்கு அதை வச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒரு நல்ல நாள் பார்த்து தாங்க பண்ணணும்.
பெரியம்மா.
என்னப்பா காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆமா பெரியம்மா, பெரியப்பா போயிட்டு வரேன்.
துரை எங்கப்பா?
அண்ணன் இன்னைக்கு வேலை இருக்குன்னு சொல்லி முன்னாடியே போயிட்டாங்க.
அப்படியா, பைக்கு அண்ணன் எடுத்துட்டு போயிட்டானா?
ஆ ஆமா பெரியப்பா.
ஏங்க கார்ல போய் விட்டுட்டு வந்துருங்க.
ஆ சரி.
ஐயோ வேணாம் பெரியப்பா, நான் பஸ்லயே போய்க்கிறேன்.
அட பெரியப்பா கார்ல கூட்டிட்டு போய் விடுவாரு.
இல்ல இல்ல நான் பஸ்லயே போய்க்கிறேன், எப்பயும் போறது தானே.
அட என்ன பையன் நீயே?
இல்ல பெரியம்மா, நான் பஸ்லயே போய்க்கிறேன், எதுக்கு சிரமம்?
இதுல என்னப்பா சிரமம்? உனக்கு செய்யாம நாங்க வேற யாருக்கு செய்ய போறோம்?
இல்ல பெரியப்பா.
காலேஜுக்கு பைக் எடுத்துட்டு போலாமா?
ஆ எடுத்துட்டு போலாம்.
சரி அப்ப இன்னைக்கு சாயங்காலம் நேரமா வந்துடுறியா? பைக் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அப்புறம் எப்படி அண்ணனும் பைக் எடுத்துட்டு போயிடுறான், வீட்டில் கார் இருக்குன்னு கூட்டிட்டு வந்து விடுறதால வேணான்ற. பைக் இருந்தா சரியா இருக்கும், பஸ்ல எல்லாம் கூட்ட நெரிசல் அது இதுன்னு இருக்கும். சரியா?
ஐயோ அது
சாயங்காலம் நேரமா வந்துரு, போய் வாங்கிட்டு வந்துருவோம். போயிட்டு வா.
போயிட்டு வாப்பா, போ.
ஏ மற்ற பசங்க இருந்தால் வாங்கி கொடுங்க அப்படின்னு நிற்பாங்க. பரவாயில்ல, ஒன்றுமே வேண்டாம் வேண்டாம் வேண்டான்ட்டே இருக்கிறான். வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதுனாலே செய்யணும்னு தோணுதுங்க.
ம்.
என்னப்பா காலேஜ் கிளம்பிட்டியா?
ஆ ஆமாங்க.
சரிப்பா பார்த்து போயிட்டு வா. சமந்தியம்மா. ஆ வாங்க சமந்தி.
ஒன்னுடா தங்கவளே. வாங்க சம்மந்தி உட்காருங்க. வீட்டில் பால் கொழுக்கட்டை செஞ்சேன், அதான் சரி எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியா, சரி சரி. சம்மந்தியம்மா, மொட்டை அடிக்கணும்னு சொன்னீங்க, அதான் எப்போ என்னன்னு கேட்டு போலான்னு வந்தேன். அடிக்கணும் சம்மந்தி, அதை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம். பையனுக்கும் தலையெல்லாம் முடியேறி போச்சு, சொரிஞ்சுக்கிட்டு கிடக்குறான். அதான் சரி இந்த மாதத்துலேயே பண்ணி விட்ருவோம். ஆ சரிங்க சம்மந்தி, நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிடலாம். நீங்களும் எத்தனையே தான் செஞ்சுக்கிட்டு கிடப்பீங்க, கம்முன்னு இருங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றும் செய்யாமல் கம்முன்னு வந்து நின்னா போதும். இல்லைங்க சம்மந்தி, அது
இங்க பாருங்க, எதுக்கு சும்மா அதை செய்யறேன் இதை செய்யறேன்றீங்க? மாறன் இருக்கான், இப்ப கல்யாணம் வேற வைக்கணும், அதுக்கு ஊர்பட்ட செலவு இருக்குது. சும்மா சும்மா கடனை உடனே வாங்கி வாங்கி என்ன பண்ணுவீங்க?
யாருக்கு செய்கிறோம்? பிள்ளைங்களுக்கு தானே. இங்கே நீங்கள் கொண்டு வந்து கொடுத்ததா எல்லாம் நிறையணும்னு ஏதாவது இருக்குதா? எல்லாமே இருக்குது, நீங்கள் கம்முன்னு இருங்க. அப்போ காதுக்கு தோடு மட்டும் எடுத்துகிட்டு வரட்டுங்களா?
அதுவே நாங்க எடுத்துக்குவோன்ற நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. சரி, உங்க விருப்பம், நீங்க எடுத்துட்டு வாங்க.
ம் சரிங்க சம்மந்தி. சரி கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சம்மந்தி, இப்போ தான் சாப்பிட்டுட்டு தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போவோம், வேலைக்கு வேற போகணும், அதான் வந்தேன். ஐயோ என்ன நீங்கள் வந்தால் சாப்பிடவும் மாட்டீங்க ஒன்றும் மாட்டீங்க, செஞ்சால் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறது. ஆ சம்மந்தி, நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு தெரியுங்களா? என்ன விஷயம்? அதான் அந்த ஏத்த வீட்டுக்காரர் இருக்கார்ல. யாரு? அதான் பத்திரகாளி சம்மந்தியோட வீட்டுக்காரர் அந்த லிங்கம். அவனுக்கு என்னவா, அவன் நல்லா தானே சுத்திக்கிட்டு திரியிறானாமா. ஐயோ சம்மந்தி, நேற்று சாயங்காலம் மாறன் வேலை விட்டு வரும்போது அந்த டீ கடை வழியாக தான் வந்திருப்பான் போல இருக்கு. அங்கே வச்சு இந்த ரவி தம்பி இருக்கா அப்படி இல்லை, யாரு உமா வீட்டுக்காரரா? ஆமா, அந்த தம்பியிட்ட வம்பிழுத்துருக்கிறாரு. அந்த தம்பி கம்முன்னு இருக்குமா, சும்மா சட்டு சட்டுன்னு அடி வச்சு வெளுத்து விட்டாராமா. அவனுக்கெல்லாம் வேணும், என் கையிலே உத வாங்க வேண்டியவன் தான். கடைசியில நான் தான் சரி போனா போயிட்டு போது விட்டு தொலைவுன்ட்டு விட்டுட்டேன். ஏன் ஊர்ல உள்ளவங்க கம்முன்னு இருப்பாங்களா, வம்பிழுத்துருப்பான், அதான் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பாரு. அதுவாக தான் என்னமோ தெரியல சம்மந்தி, என்ன ஏதுன்னு தெரியல. அடி சரியான அடியாமா, யாரும் பக்கத்துல கூட போகலையாமா, எதுக்கு நமக்கு பிரச்சனைன்னு ஒதுங்கி வந்துட்டாங்களாம். யார் வருவா இவனுக்கு? யாரையாவது அண்டி வச்சிருக்கானா? யாருக்காவது நல்லது தான் செஞ்சிருக்கானா? வாழ்ற காலத்துல நல்லது செஞ்சு நாலு மனுஷ மக்களை சேர்த்து வைக்கணும், அப்பதான் நமக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி வருவாங்க. இவன் யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது, தான் மட்டுமே வாழணும், அடுத்தவங்க கெட்டு போகணும்னு நினைச்சு வாழ்ந்த எவன் வருவான்? அடிபட்டு உதப்பட்டு கிடந்தாலும் இவனை தூக்குறதுக்கு ஒரு நாய் வராது. அதுதான் சம்மந்தி, அப்படிதான் ஆகிப்போச்சு. அப்புறம் வண்டியை தட்டு தடுமாறி இழுத்துக்கிட்டு வந்துட்டதாமா. இன்னும் அனுபவிப்பான், என் தங்கச்சிக்கு பண்ணுற பாவத்துக்கு ஊர்ல உள்ள எல்லாத்துக்கிட்டையும் உத வாங்குவான் அவன். ஆ ஆமா சம்மந்தி. நம்ம போங்க சம்மந்தி, என் தங்கச்சி இறந்த ச துக்கம் கூட இல்லை. அவங்க வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. நாங்கள் தான் ஒவ்வொரு நிமிஷமும் அவளை நினச்சிக்கிட்டு உக்காந்துருக்கோம். வருத்தப்படாதீங்க சம்மந்தி, அதான் அந்த புள்ள ரூபத்திலேயே நம்ம பத்திரகாளி சம்மந்தி பிறந்திருக்காங்க. அப்படியே அச்சசல் அவங்கள மாதிரியே தான் இருக்கு ஜாடையெல்லாம். அதையும் அவங்கள மாதிரியே தான் வளர்ப்பாங்க. நம்மக்கிட்ட வளர்த்தா நம்ம ஒரு மாதிரி வளர்ப்போம், அவகிட்ட வளர்ந்தா அதே மாதிரி தான். யாருக்கும் எதுவும் செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சுயநலமாக தான் வளர்ப்பாங்க. ம் ஆமாங்க சம்மந்தி.